சாரதாம்மாவோட மனசை ரொம்பவே சூப்பராக விஜய் மாற்றிட்டாரு. சாரதாம்மாவுக்கு மருமகனாக இல்லாமல் விஜய் மகனாக நடந்துக்கிறது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்குது? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. இன்னைக்கான எபிசோடு ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக தாங்க இருந்தது. ஏன்னா நம்ம சாரதாம்மா நடந்த விஷயங்களெல்லாம் நினச்சி தவறான ஒரு முடிவுக்கு தான் போயிட்டாங்க. முப்பது வருஷ வாழ்க்கை, அதில் இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டாரே, நம்ம கூடவே வந்து அவர் சரியாக வந்து இருக்கலை, எங்கேயோ ஒரு இடத்துல கஷ்டப்படுறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவர் சந்தோஷமாக இருந்திருக்கிறாரு வேற ஒரு ஃபேமிலி கூட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா எல்லாத்தையுமே யோசித்து யோசி இனியும் நம்ம வந்து வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான முடிவு எடுக்க போகிறாங்க. போயிட்டு வேகமாக ரூம்குள்ளே போயிட்டு கதவை மூடிக்கிறாங்க. இங்கே கங்கா பாட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி போயிடறாங்க. பாட்டி வந்து கதவை வந்து தட்டி தட்டி பார்க்குறாங்க, எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. சாரதா, நடந்தது நடந்துருச்சு, இந்த மாதிரிலாம் நீ தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டா உன் பிள்ளைங்க என்ன பண்ணும்? ஏன்னா அவங்கள பற்றியாச்சும் நீ யோசிக்கணும்ல. நீ இப்படிலாம் பண்ணி அவங்கள பழி வாங்கிறாத, உன்னை விட்டால் அவங்களுக்கு யாருமே கிடையாது. நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன், அப்புறம் நான் போய் சேர்ந்துருவேன். அதுக்கப்புறம் உன் பிள்ளைங்களுக்குன்னு யார் இருக்கிறா? உன் மூணு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிற. ஆனால் நர்மதாவை யோசி, நர்மதாவுக்கு வந்து நீ நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு இல்லையா? அது மட்டும் இல்லாமல் காவேரி கங்கா ரெண்டு பேருமே இப்போ மாசமாக இருக்கிறாங்க, கொஞ்சமாச்சும் நீ யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பாட்டி எவ்வளோ வந்து பேசி பார்க்குறாங்க. யோசிச்சு பார்த்து அப்புறம் நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிடுறாங்க, வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. சாரதாம்மா வெளியே வந்ததுக்கப்புறம் தான் இங்கே பாட்டிக்கும் கங்காவுக்குமே பார்த்தீங்கன்னா உசுரே வந்து மறுபடியும் திரும்பி வந்த மாதிரி இருக்குது. ரெண்டு பேருமே சாரதாம்மா கிட்ட போயிட்டு பேசி அழுகுறாங்க. ஏன்டி இப்படிலாம் ஒரு முடிவு எடுத்த? கங்காவும் ரொம்பவே அழுதுகிட்டே சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, என்னால் எதையுமே மறக்க முடியலை, நடந்ததை நினச்சாலே எனக்கு வந்து உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணவே மாட்டுது, படுத்தா கூட தூக்கமே வர மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு விஷயம் தெரிஞ்சு தான் வந்திருக்கிறாங்க. நம்ம கங்கா வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. வந்ததுமே நம்ம காவேரி வந்து சாரதாம்மா கிட்ட வந்து அழ ஆரம்பிச்சுறாங்க. ஏம்மா எப்படிம்மா நீ இப்படிலாம் ஒரு தவறான முடிவெடுக்க நினச்சி? எல்லாருமே மாற்றி மாற்றி பேசி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு அவங்க நாலு பேரை பற்றி பேசினதுக்கப்புறம் தாண்டி இவன் மனசை மாறி கதவு திறந்தா, இல்லைன்னா கண்டிப்பாக இதனால் தவறாக தான் நடந்திருக்கும், நல்ல வேளை எதுவுமே நடக்கலை சாமி புண்ணியத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா ஒரு பக்கம் வந்து சொல்ல, உடனே இங்கே நம்ம விஜய் அப்படி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் நிற்கிறாரு. அப்படி என்ன சாரதாம்மா ரூம்குள்ளே போயிட்டு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் போயிட்டு வந்து பார்க்க போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தூக்கு போகிறதுக்காக வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்த்துட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆயிடுறாரு. மனசுக்குள்ளே ரொம்பவே விஜய் வந்து ஃபீல் பண்ணுறாரு. இங்கே நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து அத்தை உங்ககிட்ட வாங்க தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட போகிறாங்க. என்னங்க அத்தை நீங்கள் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்க, கொஞ்சமாச்சும் யோசிச்சு தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. விஜய் கிட்ட ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டு நம்ம சாரதாம்மா வந்து பேசுகிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல தம்பி, அவர் ஏதோ ஒரு இடத்துல இருந்து கஷ்டப்பட்டு எங்களை வந்து குடும்பத்தை பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கிறேன்.
வாழ வேண்டிய வயசில் இப்படி எங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறாரு, அங்கே எப்படிலாம் கஷ்டப்படுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறேன். அவர் ஞாபகத்தில் நான் முக்கால்வாசி வாழ்ந்தேன். ஆனால் அவர் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்கிறாரு எங்களை விட்டுட்டு. ரொம்பவே வந்து அவர் சூப்பராக ஒரு குடும்பத்தை வச்சு நல்லபடியாக நடத்திட்டு வந்திருக்கிறாரு. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு எப்படிப்பா நிம்மதியாக இருக்க முடியும்? கண்ணை மூடினாலும் என்னால் கண்ணை கூட மூட முடியல. அந்தளவுக்கு எல்லாமும் நடந்த விஷயங்கள்லாம் வருது. தூக்கமும் வரமாட்டுது. இந்த ஞா இந்த நான் உயிரோடு இருந்தால் தானே இந்த இதெல்லாம் நினச்சி நினச்சி நான் வந்து கவலைப்பட்டுட்ருப்பேன். அதனால தான் வந்து நான் உயிரை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சாரதாம்மா கையை பிடிச்சிக்கிட்டு, அத்தை நீங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே புரியும். அதுக்காக நீங்கள் இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கவே கூடாது. நீங்கள் ரொம்பவே தைரியமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று போகும்போது கூட நானும் காவேரி வந்து போனோம். இல்லைன்னா உங்களை கூட்டிகிட்டே போயிருப்போம். நீங்கள் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்கள். உங்களை விட உங்கள் பொண்ணுங்களுக்கும் இந்த விஷயம் வந்து ரொம்பவே அதிர்ச்சியானது தான், ரொம்பவே கஷ்டம் கொடுக்கக்கூடியது தான். ஆனால் அவங்க எதுக்காக வந்து தன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து மனசுக்குள்ளேயே வச்சிட்ருக்குறாங்க? எல்லாம் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, அதை வெ வெளிப்படுத்திட்டா நீங்கள் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து த தன்னுடைய மனசில் அவ்வளோ இந்த விஷயத்தெல்லாம் வச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மனசு விட்டு பேசி பாருங்களேன், அவங்களுமே தான் கஷ்டத்தெல்லாம் வந்து கொட்டி தீர்ப்பாங்க. உங்களுக்கு அப்போ தான் புரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறையாவே நம்ம விஜய் வந்து எடுத்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா வந்து அப்புறம் தான் தான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, உங்களுக்கு கங்கா காவேரியோட குழந்தையெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை இல்லையா? நர்மதா வேற வந்து இருக்கிறா, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்ல, அதெல்லாம் யோசிக்கணும். நீங்கள் நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க ஃபஸ்ட்டு அதை நினச்சி பாருங்கள். இந்த விஷயத்தில் உங்களோட தப்பு என்ன? நீங்கள் சாகிற ஒரு முடிவு, சாகிற வரைக்கும் போ போயிட்டீங்க. எல்லா துரோகத்தையும் பண்ணது அவர். நீங்கள் அவரை நம்பி மட்டும்தான் இருந்தீங்க, அவருக்கு நீங்கள் உண்மையாக இருந்தீங்க. அவர் தான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டாரு. ஆனால் இதுக்காக நீங்கள் இப்படிலாம் வந்து ஒரு முடிவெடுக்கிறது ரொம்பவே முட்டாள்தனமானது அத்தை. நீங்கள் கஷ்டப்படுறீங்க தான், இது வந்து தாங்கக்கூடாத அளவுக்கு ஒரு கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் வந்து வாழணும் அத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம விஜய் பேசினதுக்கப்புறம் தான் நம்ம சாரதாம்மா பார்த்திங்கன்னா ரொம்பவே தெளிவாயிடுறாங்க. அடுத்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த டைமில் நீங்கள் எனக்கு கால் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு முடிவு எடுக்க மாட்டேங்க எப்போதுமே, என்ன நடந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சாரதாம்மாவுக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. விஜய் அப்புறம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் ரொம்பவே அழகாக எல்லாத்தையுமே நம்ம சாரதாம்மாவுக்கு எடுத்து சொன்னது ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா வந்து பேசி வச்சுக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் அப்புறம் யமுனாவுமே வந்துடுறாங்க. யமுனாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏண்டி இந்த விஷயத்தெல்லாம் எல்லாருக்குமே சொல்லியிருக்கிற, பாரு இவங்க கூட எப்படி பதறி அடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நீ வாட்டில் டப்புன்னு போயிட்டு கதவு மூடி உள்ளக்க போயிட்ட, எங்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, அதான் நான் எல்லாத்துக்குமே ஃபோன் போட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அப்புறம் எல்லாருமே அழுதுட்டு இருக்கும்போது நம்ம சாரதாம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தெளிவாக சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஒரு தவறான முடிவு எப்போதுமே எடுக்க மாட்டேன். உங்கள் தலைமையில வந்து அடித்து சத்தியம் பண்ணுறேன். நான் எதுக்காக சாகணும், நான் எந்த தப்பும் பண்ணலையே, விஜய் தம்பி எனக்கு நல்லாவே புரிய வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து தான் பொண்ணுங்களை வந்து கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தா நம்ம விஜய் நிவின் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட நம்ம காவேரி போயிட்டு பேசுகிறாங்க. என்னங்க அப்படி என்ன நீங்கள் அம்மா கிட்ட வந்து பேசுனீங்க, அவங்க இந்தளவுக்கு வந்து மாறிட்டாங்களே, இனி எந்த ஒரு முடிவெடுக்க மாட்டேன், இனி இதை பற்றி யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்கன்னா அப்படி நீங்கள் என்ன தான் பேசுனீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே சூப்பராக சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் சாகிறதுக்கு எத்தனையோ ரீசன் இருக்கும், ஆனால் அதை விட நீங்கள் வாழ்கிறதுக்கு அதை விட பல ரீசன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிறையாவே பேசினேன் அவங்கக்கிட்ட. அவங்க வந்து மனசை மாற்றிக்கிட்டாங்க. இனிமேல் அத்தை எப்போதுமே வந்து எந்த ஒரு தப்பான முடிவுமே எடுக்க மாட்டாங்க, என்கிட்ட ப்ராமிஸ் கூட பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே நம்ம காவேரிக்கு அப்படியே பயங்கர சந்தோஷமாயிருது. அந்த நிமிஷமே நம்ம விஜயை வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. எப்படிங்க உங்களால் மட்டும் முடியுது, உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் மட்டும் இப்போ இல்லைன்னா கண்டிப்பாக அம்மா வந்து இன்னுமே இந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. நாங்கள் எவ்வளோ தான் பேசியிருந்தாலுமே அவங்க வந்து அந்த இந்த மாதிரி எதுனாலும் தப்பான முடிவு எடுக்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட நம்ம காவேரி ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீயும் சரி உன் ஃபேமிலியும் சரி எப்போதுமே எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது, எப்போதுமே நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், நான் சந்தோஷமாக எல்லாத்தையுமே பார்த்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் சாரதாம்மா பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் அவங்க வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சுறாங்க. நல்லா ச சமைக்க ஆரம்பிச்சுறாங்க. சமைச்சு நம்ம விஜய் நிவின் எல்லாருக்குமே வந்து சாப்பாடெலாம் பரிமாறிட்டு எல்லாருமே கொஞ்சம் ஜாலியாக வந்து பேசிட்டு. அப்புறம் இங்கே நம்ம பாட்டி விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. என்ன விஜய் இன்னும் வீட்டுக்கு வராமலே இருக்க, நீ என்ன மாமியார் வீட்டிலேயே மறுபடியும் தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பாட்டி இதோ கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் விஜய் காவேரி வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா விட்டுட்டு போக வந்து விஜய்க்கு மனசே வரலை. சாரதாம்மா கிட்ட வந்து விஜய் வந்து அத்தை நீங்கள் பேசாமல் எங்கள் கூடயே வந்துடுறீங்களா, கொஞ்ச நாள் எங்கள் கூட இருக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு அதெல்லாம் எப்படிப்பா சரிப்படும், சரிப்பட்டு வராது, பரவாயில்லப்பா, இப்போது நீ பேசுனதுக்கப்புறம் நான் வந்து ரொம்பவே தைரியமாயிட்டேன், இனி நான் எதையுமே யோசிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே இதாக இருப்பேன், என் பிள்ளைங்க தான் இனி எனக்கு உலகம், அதை தாண்டி மற்றவங்க பண்ண விஷயங்களெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நீ நீங்கள் ஓகே தானே, உங்களுக்கு எப்போது ஏதாச்சும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள், நாங்கள் வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி வந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க.
இங்கே விஜய் காவேரி வீட்டுக்கு வந்தால் அங்கே ஒரு பெரிய பிரச்சனையே வந்து வெடிக்குது. கரெக்டாக அந்த டைமில் வந்து சாரதாம்மா செகண்ட் ஃபேமிலி வந்து வாசலில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம தாத்தா பாட்டி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் யார், இப்போ இங்கே எதுக்காக வந்திருக்கிறீங்க, நீங்கள் எங்கள் சொந்தக்காரங்கள மாதிரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நாங்கள் உங்கள் சொந்தக்காரங்க இல்லை, உங்கள் வீட்டு மருமக இருக்கிறாங்களே அவங்க வீட்டு சொந்தம், அதாவது காவேரியோட அப்பா ஃபேமிலி தான் நாங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே பாட்டியும் தாத்தாவும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு அது சரி, எதுக்காக இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்க, ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா இருந்துட்டு கொஞ்சம் நிதானமாக இரு, பொறுமையாக இரு கல்யாணி, எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, சரி அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், இப்போ எதுக்காக பேக்கும் கையுமா இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இனி நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம், ஏன்னா எங்களுக்கு இருக்க ஒரே வீடு வந்து எங்கள் அப்பா சொத்து வந்து இங்கே கொடைக்கானலில் இருக்குது. அந்த வீட்டையுமே வந்து மூடிட்டு இவங்க இங்கெல்லாம் வந்துட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம், நடு தெருவுலையே நாங்கள் இருக்கிறது, அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அவங்க எங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும், இல்லைன்னா நாங்கள் இந்த இடத்த விட்டு நகலையே மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி வந்து ஏய் உங்களுக்குலாம் அறிவே கிடையாதா, அது உங்கள் குடும்ப பிரச்சனை சரிங்களா, நீங்கள் போயிட்டு போங்க, சாரதா வீட்டில் போயிட்டு உட்காருங்க, இங்கெல்லாம் வந்து தேவையில்லாமலாம் இது பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து கத்துறாங்க. ஒழுங்கு மரியாதையாக போயிருங்க, இல்லைன்னா வந்து வேறு மாதிரி பிரச்சனையாயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பிரச்சனைனாலும் பண்ணுங்க, இதானே அந்த காவேரி வீடு, நான் இங்கே தான் இருப்போம் அப்படி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி கரெக்டாக வந்துடுறாங்க. காவேரி காரை விட்டு இறங்குனது போய் என்ன யாரோ இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன தாத்தா பாட்டி வேற கத்திட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தா அந்த ஃபேமிலியை பார்த்ததுமே இங்கே நம்ம விஜய் காவேரிக்கு தூக்கி போட்டு தூக்கி வாரி போட்டுறது. இவங்க எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கன்ஃபியூஷன் ஆகுறாங்க. அவங்கக்கிட்டே வந்து பேசுகிறாங்க, ஏங்க இப்போ எதுக்காக நீங்கள் இங்கெல்லாம் வந்து இப்படிலாம் வந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ வந்துட்டீங்களா, உங்களுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், நீங்கள் தான் எங்களோட வீட்டை வந்து நீங்கள் வந்து மூடிட்டு வந்துட்டீங்க, அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, அதான் உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்படிலாம் நீங்கள் பண்ணுறது அசிங்கமாக இருக்குது, என்ன இங்கெல்லாம் வர்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லா ரைட்ஸுமே இருக்குது காவேரி,
எங்களுக்கு எங்களுடைய பங்கு கிடைக்கிற வரைக்கும் இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம், உங்களை நிம்மதியாகவே வாழ விட மாட்டோம். எங்கள் நிம்மதியை கெடுத்துட்டு எங்களுக்கு எதுவுமே இது பண்ணாமல் நீங்கள் வாட்டில் உங்கள் இஷ்டத்துக்கு சென்னைக்கு கிளம்பி வந்துட்டீங்க, அங்கே எங்களுக்கு வீடும் இல்லாமல் பண்ணிட்டீங்க, அப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கிறது, நாங்கள் ரோட்லேயா இருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இத்தனை வருஷமாக நீங்கள் எங்கே இருந்தீங்க, அங்கே தான் நீங்கள் போயிட்டு இருக்கணும், சொத்துலலாம் உங்களுக்கு பங்கே கிடையாது சரிங்களா, நாங்கள் தான் சட்டப்படி எங்கள் அப்பாவுக்கு வந்து வாரிசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி ஒரு பக்கம் வந்து கத்த ஆரம்பிச்சுறாங்க. நல்ல குடும்பத்தில் ரொம்பவே சூப்பராக ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிற, இதெல்லாம் தேவையாடா விஜய் உனக்கு, ஃபஸ்ட்டு இதெல்லாம் தலை மூழ்கிட்டு நீ வந்து இந்த காவேரியை தூக்கி போட்டு வர்றதான் உனக்கு நல்லது, எனக்கு கோவம் வந்துடும், சும்மாவே நம்ம சொந்தக்காரங்க யாருக்குமே வந்து என்னால் சரியாக பதில் கூட பதில் கூட சொல்ல முடியாது, சொல்ல முடியலை, எல்லாருமே விஷயம் தெரிஞ்சு ஃபோன் மேலே ஃபோன் போட ஆரம்பிச்சுட்டாங்க, ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நான் போயிட்டு வந்து தலை காட்ட முடியுமா? அந்த மாதிரி இப்போது நடக்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. காவேரி இங்கே பாரு, இதெல்லாம் உங்கள் குடும்ப பிரச்சனை, இங்கே வரைக்கும் இப்போ எதுக்காக கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி காவேரியை பிடிச்சுன்னு திட்டுறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, பாட்டி எங்களுக்கு எதுவுமே தெரியாது, இவங்க வந்து வேணும்னே இப்படிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி வந்து போகாமல் இங்கே நம்ம காவேரி விட்டு வாசல்லையே வந்து உட்காந்துக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அவங்க வாட்டில் எவ்வளோ நேரம் நாளும் இருந்துட்டு போகட்டும், வா காவேரி நம்ம உள்ளக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அடுத்து பாட்டி ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. சாரதாமாவுக்கு தான் கால் பண்ணுறாங்க. என்ன சாரதா, என்ன தான் நடக்குது இங்கே? உன் வீட்டுக்காரோட ரெண்டாவது ஃபேமிலி இங்கே வந்து உட்காந்து கிடக்குறாங்க எங்கள் வீட்டுக்கு, இது உங்கள் வீட்டில் பொண்ணு எடுத்ததுக்கு இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? இந்த அசிங்கம்லாம் நாங்கள் வந்து எதுக்காக வந்து சகிச்சுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. பாட்டி சொல்கிறத கேட்டுட்டு இங்கே நம்ம சாரதாம்மா ரொம்பவே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, அங்கே வந்துருக்குறாங்களா? இதோ நான் கிளம்பி வரேன், நீங்கள் காவிரி மேலே எந்த ஒரு கோவமும் படாதீங்க, இந்த விஷயத்தில் அவள் என்ன பண்ணுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐயோ உ உங்கள் உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாமல் நாங்கள் பொண்ணு எடுத்துட்டோம், இப்போ ரொம்பவே நான் ஃபீல் பண்ணி வச்சுக்கிறேன், வர கோவத்துக்கு எனக்கு காவிரியை வீட்டை விட்டு துரத்தி விடலாம்னு சொல்லிட்டு தான் எனக்கு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அந்த ஒரே ஒரு நிமிஷம் நான் உடனே கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கா சாரதாம்மா பார்த்தீங்கன்னா பதறிக்கிட்டு கிளம்புறாங்க. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியும் கங்காவும் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி அந்த குடும்பம் தேவையில்லாமல் இங்கே காவிரி வீட்டில் போயிட்டு உட்காந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு இதுக்கு ஏன் தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்ல தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா இங்கே போயிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அவங்கக்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாரதாம்மா ரொம்பவே வந்து பேசி பார்க்குறாங்க, திட்டி பார்க்குறாங்க. ஏ உங்களுக்குலாம் அசிங்கனாலே என்னென்னு தெரியாதா? ஏன் இந்த மாதிரிலாம் வந்து மற்றவங்க குடும்பத்தை வந்து கெடுக்குறீங்க? இப்போ தேவையில்லாமல் வந்து என் பொண்ணு கஷ்டப்படணும், அவள் வந்து இங்கே கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறா, இப்படிலாம் நீங்கள் பண்ணால் அவள் எப்படி இங்கே நிம்மதியாக வாழலாம் வாழ முடியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே அந்த பையன் இருந்துக்கிட்டு, நாங்களே இங்கே நிம்மதியாக இல்லாமல் இருக்கோம், உங்கள் பொண்ணுங்க மட்டும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணுமா? எங்களுக்கானதுக்கு எங்களுக்கான உரிமை கிடைக்கிற வரையும் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், அதுக்காக நீங்கள் பேசாமல் எங்கள் பங்கை கொடுத்துருங்க, நாங்கள் அமைதியாக போயிடுவோம், எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, இங்கே பாரு, நான் இது இதை விட நான் மோசமாகவே பேசுவேன், எனக்கு கோவம் வந்துச்சுன்னா. நானும் வந்து பொறுமையாக எவ்வளோ தூரம் வந்து கோவத்தை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன், ஆனாலும் நீ ரொம்ப ஓவராக ஆடிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் காவேரி வந்துடுறாங்க. சாரதாம்மா கிட்ட நீங்கள் எதுக்காகத்தான் இப்போ வந்தீங்க, நீங்கள் போங்க, இவங்க எவ்வளோ நேரம் தான் இங்கே வந்து இரு நிற்கிறாங்க உட்காந்துருக்குறாங்கன்னு பார்ப்போம், அப்புறம் அவங்களே வந்து கிளம்பிடுவாங்க, இல்லைன்னா போலீஸ்க்கு நம்ம கால் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி வந்துட்டு சாரதாம்மாவை ரொம்பவே தரக்குறைவாக பேசுகிறாங்க. என்ன இதெல்லாம் என்ன தான் இங்கெல்லாம் நடக்குது, ஒன்றுமே புரியலை. எப்படி தான் சாரதா நீலாம் வெளியே தலை தலை காட்டுற, உன் இடத்துல நான்லாம் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக இருந்திருக்கவே மாட்டேன் உசுரோட அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தேவையில்லாமல் வந்து பேசிடுறாங்க. இதனால நம்ம விஜய் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு பாட்டியை வெளுத்து வாங்குறாங்க.
பாட்டி இதுக்கு மேலே நீங்கள் எதுனாலும் அத்தையை எதுனாலும் தப்பாக தவறாக பேசுனீங்க அவ்வளோதான், நான் வந்து என்ன பண்ணுவேனே தெரியாது, உங்களுக்கு மரியாதையே அவ்வளோதான். சீ இவ்வளோ கேவலமாக இருக்கிறீங்க, அவங்களே வந்து தாங்க முடியாத அளவுக்கு ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்கள வேணும்னே ஏன் இப்படிலாம் பேசி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன விஜய் என்ன பேசிகிட்டு இருக்கிற, பாட்டின்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிற, என்ன நான் வேணும்னே பேசினேன், நடந்ததை தானே நான் பேசிகிட்டு இருக்கிறேன், இவ ஒழுங்காக குடும்பத்தை நடத்தியிருக்கணும், கொ கொஞ்சமாச்சும் புருஷன் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துருந்துருக்கணும், இவ இவ வாட்டில் இருந்திருப்பா, அவன் அவன் வாட்டில் அந்த ஆள் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு அஞ்சாறு ஃபேமிலியை வச்சுட்டு தெரியும், இதெல்லாம் நல்லாவா இருக்குது, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகுமா, தெரியாத்தனமாக அவங்க வீட்டில் பொண்ணு எடுத்து இப்போது நம்ம தேவையில்லாமல் அசிங்கப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி சொல்ல இங்கே நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா எதுவுமே பேச முடியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாரதாம்மா தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. இதெல்லாம் நான் கேட்கணும்னு என் தலையெழுத்தா, எல்லாம் அந்த அயோக்கிய பையன் அவன் பண்ணது தான், இப்படி எல்லாரையுமே கஷ்டப்படுத்துகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனசுடைஞ்சு போய் அழு. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சாரதாமாவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் எதுக்காக இப்போ வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அவங்க பேசுகிறதெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக எதுவும் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.